மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிட பயணம் 35 ஆண்டுகளுக்கு முன் பள்ளிப்பாளையத்தில் தொடங்கியது. ஜோதிடத்தில் மட்டுமல்லாமல் வாஸ்துவிலும் பல சிக்கலான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய வாஸ்து மாமன்னன். அனைவரிடமும் இன்பமாக பாசமாக பழகும் பாச மன்னன். அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக வாஸ்து சொல்லிக் கொடுக்கும் வாஸ்து சேவை மன்னன். தனக்கு கிடைத்த இன்பத்தை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், அதை எளிய முறையில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர். ஜோதிட மாணவர்கள் மற்றும் வாஸ்து மாணவர்களை அதிகம் உருவாக்கியவர். கொங்கு மண்டபம் அதை வளர்த்தது. எனது தாயகம், எனது பள்ளிக்கூடம், எனது வாசகம், எனது வாசிப்பு, எனது சுவாசிப்பு பள்ளிப்பாளையம். நெல்லுக்கு தஞ்சை, பழ சுவைக்கு சேலம், ஜோதிட பயணமோ பள்ளிப்பாளையம். இப்படி சிறப்பான மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் உயர்திரு VASTHU ESHWARAN ஐயா அவர்களுக்கு வாஸ்து திரிகலா ஞானி என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.